அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இருபத்தி ஆறாவது பாடல். ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோத மனோ தீத சுரலோக சிகாமணியே. விளக்க உரை. இந்த பாடல் வரிகள் பக்தனின் மனதில் உள்ள வலியை, ஆதாரமின்றி தவிக்கும் நிலையை மற்றும் இறைவனின் அருள் வேண்டுதலை வெளிப்படுத்துகிறது. ஆதாரம் இலேன் அருளை பெறவே. ஆதாரம் இலேன், எனக்கு எதுவும் இல்லை, நற்கருமங்கள் இல்லை, சாஸ்திர அறிவு இல்லை, உரிமை இல்லை, அருளை பெறவே. ஆனால் உன் அருள் மட்டும் வேண்டும். நான் ஒரு துன்பம் மிகுந்த சாதாரண பிராணி, எனக்கு ஏற்ற நற்கர்மங்கள் இல்லாதவனாக இருப்பினும் உன் அருள் வேண்டுகிறேன். எனது ஆதாரம் உன் அருள்தான். நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, நீதான் நீயே ஒரு சற்றும் நினைந்திலையே, ஒரு சிறிது நேரம் கூட என்னை நினைக்கவில்லையே. நீயே என் எல்லாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நீ மட்டும் என்னை ஒரு நொடியாவது கூட நினைத்ததே இல்லை. இது எனக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. இறைவனின் கருணை இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதைத்தான் இவ்வரிகள் விளக்கமாக நமக்கு உரைக்கின்றன. வேதாகம ஞான வினோத. வேதாகம வேதங்கள் மற்றும் ஆகமங்கள் இறை அறிவின் ஆதாரம். ஞான ஞானம் கொண்டவன், வினோத ஆச்சரியப்பட வைக்கும் மகத்தான. நீ வேதங்களையும் ஆகமங்களையும் தானாகவே அறிந்த மெய் ஞானத்தில் நிலையான மகா ஞானி. உன் அறிவும் உணர்வும் எல்லோரையும் ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு உயர்ந்தது. மன அதீதா சுரலோக சிகாமணியே. மன அதீதா மனித மனம் நின்னை தொட்டறிய முடியாதவனே, என்னால் எண்ணிக்கூட பார்க்க முடியாதவனாக நீ இருக்கிறாய். சுரலோக சிகாமணியே, தேவர்கள் வாழும் சுரலோகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் மேற்பட்ட தலைவர், ஒளிரும் கிரீடம் போன்றவனே. நீ எத்தனை உயர்ந்தவன் என்றால் மனித மனம் அல்லது அறிவால் உன்னை முழுமையாக கிரகித்து கொள்ள செய்ய முடியாது. நீ தேவர்களுக்கே தலைவனாய் விளங்குகிறாய். அந்த அளவுக்கு உயர்ந்தவன்.
ஐயா முருகா, எனக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த நற்கர்மமும் செய்யவில்லை. ஆனாலும் உன் அருள் மட்டுமே நான் வேண்டி நிற்கிறேன். அது எனக்கு மிகவும் தேவை. ஆனால் நீ ஒரு நொடியாவது என்னை பற்றி நினைக்கவே இல்லை. நீ வேத ஞானத்தில் அழிவில்லாதவனும் மனித மனம் அறிய முடியாத பரம ஞானியுமாக இருக்கிறாய். தேவர்கள் வாழும் சுரலோகத்தில் நீயே தலைவனாக விளங்குகிறாய். எப்பொழுது உன் அருள் என் மேல் விழும்? இந்த வரிகள் மிகவும் ஆழமான பக்தியையும் நம்முடைய ஆன்மீக நிலையையும் உணர்த்துவதாகும். நாம் எதையும் சாதிக்க முடியாத நிலையிலிருந்து மெய்யுணர்வுடன் கடவுளை நாடும் சமயம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.